நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழால மாட்டுச்சந்தையில கரூர் தீரன் ஃபார்ம்ஸோட மாடுகள் தான் பார்க்க போக போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை வரத்துகள் இருக்கு, விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு அப்படியே டீட்டெயில் கேட்டலாம். மாடுகள் பார்த்தீங்கன்னா பூச்சிக்காலை, காளைக்கண்ணு, கிடாரி கண்ணு, அது போக கண்ணு மாடுகள்னு விதவிதமாக ரகரகமாக கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. ஓகே, விற்பனை விலை எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுருவோம்.
வணக்கங்கண்ணா.
ஜி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு எத்தனை மாடுகள் உருப்படிகள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு அறுபது உருப்படி கொண்டாந்தாங்கண்ணா.
அறுபது உருப்படிகள்.
ஆமாங்க.
சரி சரிங்க. விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
பரவாயில்லைங்கண்ணா. இந்த இந்த டைம் கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் கொஞ்சம் ப அப்படி மீடியம் தான். போன வருஷத்துக்கு இந்த வருஷம் இல்லைங்க, கொஞ்சம் கம்மி தாங்க.
மீடியமாக போகுது. நீ நாளைக்கு நாளான்னைக்கு தான் தெரியும் கண்டிஷன் எப்படின்னு.
அது எப்படி தெரியல, இன்ன வரைக்கும் கொஞ்சம் மீடியம். இந்த இந்த ஒரு மூணு நாலு டைம் வரைக்கும் மீடியம் தாங்கண்ணா.
சரி சரிங்க
நம்ம ஆவரேஜ்னு சொல்ல முடியாது, ஒன்பதுன்னு சொல்ல மீடியமாக விற்கிதுங்கண்ணா.
சரி. இந்த தேர் திருவிழாவை பற்றி உங்கள் கருத்து வந்து சொல்ல முடியுமா?
தேர் திருவிழா பற்றி வருஷம் எல்லா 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 டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து கூடுறது ஒரு டைம் தாங்கண்ணா.
ஆ
அனைத்து மொத்த காங்கேய மாடுகளோட எப்படி எல்லாம் எப்படி வளர்த்துறது எப்படி எல்லாம் வந்து பார்த்து எப்படி நேராக பார்த்து ஒரு ஒருத்தர் எத்தனை உருப்படி கொண்டாந்து எல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட் தாங்க. அது ஒரு வாங்கி ஒரு வருஷமா அது தவம் இருந்து வளர்த்தி கொண்டாந்து விற்கலாம் வாங்கி வளர்த்தவங்க இருக்காங்கண்ணா.
ஆ
அது மாதிரி வந்து எல்லாம் பார்க்கறதாங்க ஒரு என்ஜாய்மெண்ட் இது தாங்க அதுவுமே.
சரி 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 ஓகேங்க ஜி.
ம்
அப்படியே விற்பனை விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் இந்த செவலையிலிருந்து போயிடலாங்க.
ஆனால் ஒரு இது வந்து ஏழு டு எட்டு மாசம் ஆச்சுங்கண்ணா.
எட்டு மாசமான காலக்கண்ணு
காளைக்கண்ணு செவலை செவலை கண்ணு பூச்சிக்கு அருமத்த கண்ணுங்க.
பூச்சிக்கா.
சூப்பரான கண்ணு, நட்ட தும்முலுங்க. நல்லா நைஸ் குவாலிட்டிங்க. ஷோ குவாலிட்டி கண்ணு, ஷோ குவாலிட்டி கண்ணு இதாங்க. நல்லா கட்டு மூஞ்சில தெளிவான கண்ணு.
சரிங்க. ஆ
எட்டு மாசம் தான் ஆகுதுங்க. அனைத்து அனைத்து பொறுப்பு உண்டுங்க. எது வேற எதுலையும் நம்ம கழிக்க முடியாது. மூஞ்சி கட்டை மூஞ்சி, வால் சொன்னோம், தாடை இறக்கம் இல்லாம தொப்புல இறக்கம் இல்லாம பூச்சிக்கு அனைத்து கருங்க பூச்சி ரெகுலர்ஸ் அனைத்துக்கும் யூஸ் பண்ணலாங்க.
ம் பூச்சிக்கு ஏற்ற காலை.
அனைத்தும் உண்டுங்க. உங்களுக்கு பார்த்தே கண்ணுங்க எப்படி கண்ணு ஷோ குவாலிட்டியா இல்லையான்ட்டுங்க.
இது வந்து என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
ஆனால் இதை நாற்பது ரூபா சொன்னேங்கண்ணா.
நாற்பது ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
பேசின அனுசரித்து தரலாங்களா?
பண்ணிக்கலாங்கண்ணா.
பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாங்க.
சரி ஓகேங்க ஜி. அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ம் அப்படி ஒரு தெளிவான கண்ணை மட்டும் பார்த்துட்டு வாங்க. இந்த கண்ணு அந்த தெளிவான அந்த கண்ணு க கிடையாது, அதெல்லாம் மட்டும் தெளிவான.
சரி.
இது வந்துஞ்சி
ஆனால் இது ஒரு பதினாறு மாதம் ஆச்சு. ஒரு குட்டை பிரீடுங்கண்ணா. ஒரு குட்டை பிரீடு ஒரு குட்டை பிரீடுங்கண்ணா.
குட்டை,
இது வந்து நம்ம தஞ்சாவூர் குட்டையோட சேர்ந்ததுங்க.
தஞ்சாவூர் குட்டையோட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், ஒரு ரெண்டு வருஷம் இருக்குங்க. ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாங்கண்ணா.
தஞ்சாவூர் குட்டையிலே செவலை
ஆ தஞ்சாவூர் குட்டைன்னு சொல்ல முடியாது, இப்போ கிராஸ் பிரீடுங்க.
குட்டை.
காங்கேயத்துக்குமே நம்ம த இதாயிரம் கிராஸ் பிரீட் ஆனதுங்க.
சரி சரிங்க. அதாவது மீடியம் சைஸ்ன்னு சொல்லலாம்.
ஆ அப்படி சொல்லிக்கிறாங்க. எப்படியாவது சொல்லி நம்ம சொல்ற க குட்டைன்னு சொல்லிக்கலாங்க.
சரி சரி, குட்டைன்னே சொல்லிக்கலாம்.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாங்க.
சரி ஓகேங்க ஜி. அடுத்து
அடுத்தது நம்ம
அடுத்து இது காலக்கண்ணுங்களா கெடாரியா?
கிடையாது கண்ணுங்க.
கெடாரி கண்ணு. நல்லா திமிலெல்லாம் ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்குங்க.
கிடையாது நல்ல ஷோக். ஆனால் ஷோ குவாலிட்டி பிரீடுங்கண்ணா. நம்ம தேர்காட்டில் நூற்றுல ஒரு கண்ணாட்டம் நல்லா அச்சு வச்சா பால் மேலே கண்ணுங்க.
ஷோ குவாலிட்டி பிரீடு. ம் இது வந்து எத்தனை மாதம் கண்ணு இருக்குங்க?
ஆனால் இது ஒரு எட்டு மாசங்கண்ணா.
எட்டு மாசமான கண்ணு.
ஆமாங்க.
சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறும் கிடையாது.
அதெல்லாம் எதுவும் தப்பு இல்லைங்க. சொல்லி சுத்தம் எதுவும் இருக்காதுங்க.
நல்லா கைப்பழக்கமான கண்ணாட்டு இருக்குங்க.
ஆனால் அனைத்து இதுவும் உண்டுங்க. எல்லா குணவனத்துலேயும் அதெல்லாம் தப்பு தவிர எதுவும் இல்லைங்கண்ணா. அதில் குணவனத்தும்.
சரி, இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது ஒரு முப்பது ரூபா வருங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாங்க.
அதாவது காசுக்கு தான் அந்த தோசைங்கிற மாதிரி.
ஆனால் ஆசுங்கன்னா இங்க நம்மகிட்ட பன்னெண்டு ரூபாய்க்கு கன்று இருக்குதுங்க.
ஆ ஆ குவாலிட்டிக்கு தான் அந்த ரேட்டுன்னு சொல்கிறேன்.
எல்லா கண்ணுக்கும் நம்ம வந்து நம்ம குவாலிட்டி தகுந்த ரேட்டுல யாருக்காவது நின்ன இடத்துல எப்படி சொல்றது, நின்ன இடத்துல பார்த்தா யாரும் விட்டு போக மாட்டாங்க. நிக்கிற தோரணை பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
அதனால அந்த விலைங்க.
அதனால அந்த ரேஞ்சு.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேங்க. அடுத்து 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 ஒரு கெடாரி மயில.
அடுத்த ஒரு கேரட். இது வந்து ரொம்ப ஆவரேஜ்னு சொல்ல முடியாதுங்கண்ணா, ரொம்ப ஹை கிளாஸ் சொல்ல முடியாது.
ஆ
கரெக்டான மீடியமான கண்ணுங்கண்ணா.
மீடியமான கண்ணு.
மீடியமான கண்ணுங்க.
ஆ இது எத்தனை மாதம் கண்ணு இருக்குங்க?
ஆனா இது கரெக்டாக ஒரு ஏழு டு எட்டு மாசங்கண்ணா.
ஏழு டு எட்டு மாதம்.
ஆமாங்க.
சூட்டி செம சூட்டி பாட்டு இருக்குங்க.
அது கொஞ்சம் எல்லாம் புதுசுக்கு அதில் வந்ததுக்கு அங்கிருந்து வந்ததுக்கு எல்லாம் அப்படிதான் இருக்குங்க. எல்லாம் ஆமாங்கண்ணா.
எல்லாம் அலுப்புக்கு மிரண்டு கிடக்கும்.
எல்லாம் கொஞ்சம் இதுங்கண்ணா.
சரி சரிங்க.
சரிங்க.
ஆ இது வந்து என்ன ரேட்டு வருங்க?
ஆனால் இருபத்தாறு ரூபா சொன்னங்கண்ணா.
இருபத்தி ஆறு.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. இருபத்தி ஆறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
அடுத்து அப்படியே அந்தல பார்த்தோம்னா அந்தல ஒரு கெடாரி இருக்கு.
இல்லைங்க, காளைக்கண்ணுங்க.
காலக்கண்ணா?
காளைக்கண்ணு
கெடாரி பார்த்து பார்த்து அதே ஞாபகம் வருது.
இல்லை, எல்லாம் கிடையாதுங்கண்ணா.
ஆ இது என்ன ரேட்டுங்க வருது?
காளைக்கண்ணுங்க. இது பத்தொம்பது ரூபா சொன்னங்கண்ணா.
பத்தொம்போது. எத்தனை மாதம் கண்ணு இருக்குங்க?
ஆமாங்க. இது எட்டு டு ஒம்பது மாதங்க.
எட்டு டு ஒம்பது மாதம்.
ஆமாங்க.
சரிங்க. அடுத்து
அடுத்ததுங்க
அடுத்து இந்த காராம்பசு
காராம்பஸ் கிடையாது கண்ணுங்க. அது கா அது காராம்பஸ் காளைக்கண்ணுங்க.
காலக்கண்ணா?
போயிட்டாங்க. ஆ சரி வாங்க.
காராம்பசுலேயே காலக்கண்ணு.
காராம்பஸ் காளைக்கண்ணுங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது இருபத்தொரு ரூபா சொன்னங்கண்ணா.
இருபத்தி ஒன்று.
ஆமாங்க.
நல்ல சூட்டிப்பான கண்ணு. பக்கத்துல பக்கத்துலேயே ஆளை நெருங்க விட மாட்டேங்குது.
அனைத்து வேகம் நல்ல தாடை அருந்தாடைங்க. நல்ல ரேஸ்க்கு அனைத்து. என்னங்கண்ணா அது அப்படிதான் கொஞ்சம் அந்த கண்ணுக்கு அந்த துடிப்பு, அந்த கண்ணுக்கு இருக்க வேண்டிய அனைத்து பொறுப்பு இருக்கும், துடிப்பு இருக்குங்க.
சரி சரி,
எல்லாம் கண்ணு எல்லாம் இது வேகம் வராதுங்க.
அது பக்கத்துலேயே நெருங்குற கூட மாட்டேங்குது.
அது அப்படிதாங்க. அது கிட்ட நெருங்க அது நம்ம சுல்லானுங்க.
இது என்ன ரேட் வருங்க இந்த காலக்கண்ணு?
இருபத்தொரு ரூபாங்கண்ணா.
இருபத்தி ஒன்று.
ஆமாங்க.
சரிங்க ஜி, அப்படியே அடுத்து போயிடலாம்.
அடுத்து காராம்பஸ் கிடையாதுங்க.
கிடாரி.
காராம்பஸ் கிடையாது கண்ணுங்க.
இது என்ன ரேட் வருங்க?
எட்டு மாசங்க. முப்பது ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
முப்பது ரூபா. எட்டு மாசமான கண்ணு.
ஆமாங்கண்ணா.
சுழி சுத்தமெல்லாம் எந்த கோளாறும் கிடையாது.
அதெல்லாம் குற்றம் எதுவும் இல்லைங்கண்ணா. எல்லாம் சொல்லி சுத்தம் தப்பு இல்லைங்கண்ணா.
சரி சரி ஓகே.
எல்லாம் வெள்ளை மரம் எதுவும் இல்லைங்க.
மரம் கீரை எதுவும் இல்லை, சுத்த காராம்பஸ்.
மரம் எதுவும் இல்லை. ஆனால் ஒரே நிமிஷம் ஆஃப் பண்ணுங்க, ஒரே நிமிஷம்.
மயிலை பசு சினைங்களா?
அண்ணா கண்ணுங்கண்ணா.
கண்ணு மாடு ஒரு வாரம்.
ஆமாம், கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்கண்ணா. காலக்கண்ணு.
இது என்ன திருவம்பல சேருங்களா?
ஆமாங்கண்ணா, திருவொம்புங்கண்ணா. மான் மான் கொம்பு அழகின்னு சொல்றதுங்க.
மான் கொம்பு அழகி.
ம், கொஞ்சம் வரும்.
அண்ணா கொஞ்சம் இப்படி வந்துக்குங்க.
இந்த பேசிக்கலாம் வாங்க, பேசிக்கலாம் வாங்க. மா ஆமாங்கண்ணா.
மான் கொம்பு அழகி. இது வந்து எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க ஜி?
அண்ணா போட்டால் போட்டிருக்கு நாலாம் நீத்துங்கண்ணா.
நாலாம் நீத்து.
ஆமாங்க.
இப்போ பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
அண்ணா நேரம் லிட்டர் பால் கறவைக்கு இது அணைக்கு தேவையில்லைங்கண்ணா.
கால் அணைக்கணுங்கிறது இல்லை.
இல்லை தேவையில்லைங்க. குணவனத்தில் நல்ல மாடு.
சரி, கண்ணு கிடாரிக்கன்னா காலை காலக்கண்ணு ஒரு வாரம் ஆச்சு.
காலக்கண்ணு, காலக்கண்ணுக்கு ஒரு வாரம் ஆச்சு. இந்த கண்ணு அங்கே இருக்குங்கண்ணா. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்ச நேரம் வாங்க.
விற்பனை விலை எத்தனை வருங்க?
அண்ணா விற்பனையில அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா.
அறுபத்தி அஞ்சு.
ஆமாங்கண்ணா.
சரி சரி சரிங்க ஜி. அப்படியே அடுத்து அடுத்து இங்க இருக்கிறது இது கண்ணு மாடுங்களா செனையா?
இது சென மாடுங்க அப்படின்ட்டு இது சென மாடுங்க.
செனை மாடு,
இது மாடு நல்லா குணம் அருமையான மாடுங்கண்ணா.
நல்லா கைப்பழக்கமான மாடு.
நீங்க எப்படி வேணா நீவிக்கலாம், ஒண்ணு ஒரு துளி எதுவுமே நவராதுங்கண்ணா. குணம் எடுத்து நல்ல மாடுங்க.
இப்போ நீங்கள் நீவுறீங்க ஓகே. புதுசாக யாராச்சும் வந்து நீ யார் வேணா வந்து நீவினாலும் எதுவும் பண்ணாது.
ஆனா புதுசு யார் வேணா வந்து நீவிக்கலாங்க. யார் வேணா நீவிக்கலாம். புதாலுக்கு யார் வேணா நீ பாத்துக்கலாம். அதெல்லாம் ஒண்ணு நானே புதால தாங்க நான் மட்டும் என்ன வச்சிருந்தேனுங்களா.
சரி சரிங்க.
நம்ம நம்மகிட்ட வந்து ரெண்டு மூணு நாள் தான் ஆகுதுங்க.
இது வந்து இப்போ எத்தனை மாதம் செனையில் இருக்குங்க?
அண்ணா என்ன ஒரு பத்து நாள் கண்ணாயிருங்கண்ணா.
நிறமா செனை.
ஆமாங்கண்ணா.
பால் அளவில் எத்தனை இன்ச்சு கொடுக்குது போனது?
அண்ணா நேரம் ரெண்டுங்கண்ணா.
நேரம் ரெண்டு.
ஆமாங்கண்ணா.
என்ன சேர்த்துனதுங்க?
அண்ணா ச மயில கலைக்கு தான் சொல்லியிருக்காங்கண்ணா.
மயிலக்காலைன்னு சொல்லியிருக்காங்க.
நாட்டுக்குன்னு போகிறக்கு எப்படி நம்ம கேரண்டி கொடுக்கலாங்கண்ணா.
சரி சரிங்க. இது வந்து பல்லுங்க?
பல்லு கடப்பல்லுங்கண்ணா, ரெண்டா நேத்து.
கடப்பல் ரெண்டா நீத்து.
ஆமாங்க.
சரி ஓகேங்க ஜி. அடுத்து
அடுத்துங்க
ஆ விலை எத்தனை வருங்க அது?
அண்ணா அது ஐம்பத்தி மூணு. அந்த மயில மட்டும் ஐம்பத்தி மூணு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
ஐம்பத்தி மூணு. இந்த மயிலை மாடு வந்து ஐம்பத்தி மூணு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அப்படியே இங்கே பார்த்தோம்னா செவலை
அண்ணா செவலிங்கண்ணா நல்ல அதிக கறவை திறனுங்கண்ணா.
அதிக கறவை,
கதிரன்னா ஒரு நேரத்துக்கு வந்து கண்ணுக்கு போக நேரம் மூணு லிட்டர் பால் கறக்கலாம்.
கண்ணுக்கு போக மூணு லிட்டருங்களா?
மடித்தோவை பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க. வேற எல்லாம் மட்டும் நம்ம சொல்றது இல்லைங்க. மடித்தோவை உங்களுக்கு வந்து மடித்தோவை எப்படி இருக்குன்னு பார்த்தாவே தெரியுங்க.
சரி சரி. வட்ட கொம்புல சேர்றது.
பழைய பழையவருக்கு வட்ட கொம்புங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க? செனையாக்கி இது இருக்குங்களா?
ஆனா இது நா ஏழு மாசம் என்னங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபா சொல்லிச்சுங்க.
ஏழு மாதம் செனை நாற்பத்தி மூணு ரூபா ரேஞ்ச் வருது.
ஆமாங்க.
சரிங்க ஜி. அடுத்து
அடுத்து கிடையாது கண்ணுங்க.
கிடையரி கண்ணு மயிலை.
நீங்க கேட்டீங்களா அந்த கண்ணு ஏன் அந்த ரேட் சொல்றீங்க, இந்த அந்த கண்ணையை மட்டும் ஏன் முப்பத்தி ஆயிரம் சொல்றீங்க நீங்களே?
ஆமாம்,
அந்த கண்ணுக்கு உண்டான இது பத்தொன்பதாயிரம் தான் விலையை சொன்னாங்க.
இது பத்தொம்போது தான்.
ஆமாங்க. ஏன்னா அந்த கண்ணுக்கு ஒரு குவாலிட்டி உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க.
அதுதான் அதுதான் காசு காசுக்கு தான் இந்த தோசைன்னு சொன்னேன் இல்லைங்க.
உங்களுக்கே அதை பார்த்தோன்னே உங்களுக்கே அது காசு தான் தோசை மாதிரி தான். அது உங்களுக்கு எப்படியும் அதே மாதிரி தாங்க பத்தொன்பதாயிரம் சொல்லிச்சுங்க.
அதுதான் ரேட் கம்மியில் வேணாலும் வாங்கிக்கலாம்.
நான் உங்களுக்கு பத்து ரூபாயில இருந்து இந்த பத்து ரூபாயில இருந்து கண்டு இருக்குதுங்க.
ஆமாம், இல்லை பத்து ரூபாயிலிருந்தே இருக்குது.
ஆமா.
ஷோக்கு வேணா வீட்டுக்கு ஷோவாக வளர்த்தோம்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆனா ஷோனால ஒரு யார் வந்தாலும் நின்று பார்க்கணும்னா அந்த கண்ணுங்க. நாட் வீட்டுல ஒரு சின்ன பட்ஜெட்டா வேணா சின்ன பட்ஜெட்ல பண்ண இந்த கண்ணு வச்சுக்கலாங்க.
சரி சரிங்க. சரி சரி.
பத்தொன்பது ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
பத்தொம்போது. எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
ஆனா இது ஒரு எட்டு மாசம் இருக்குங்கண்ணா.
எட்டு மாசமான கன்று.
ஏன்னா நம்ம சைஸ் ஹைட்ல வந்து எட்டு மாசம்னா பால் ஊத்திடுவாங்க. அதுக்கு மேல வந்து அவங்க அடுத்த செலவுக்கு வந்து கோசம் அந்த கண்ணை கொடுத்துருவாங்க.
ஆ சரி ஓகேங்க.
ம்.
கிடை இருக்குங்க. ஆ, இது என்ன ரேட் வருதுங்க?
இது பாஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா.
பாஞ்சு ரூபா.
ம்.
இது எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
ஆனால் இது ஏழு டு எட்டு மாசங்க.
ஏழு டு எட்டு மாதம். இன்னும் பால் முடிய உளுந்து இருக்குங்க.
ஆமாங்க. அண்ணா பால் முடியல இருந்த இடத்துல வந்து கொஞ்சம் மேப்பு கம்மிங்கண்ணா.
பால் மேப்பு கம்மி, அதனால கொஞ்சம் இதான மாதிரி இருக்கு.
ஆமாங்க. அது கொஞ்சம் நல்லா வச்சுங்க, அதனால இதுங்க அது மேப்பு கம்மிங்க, அதனால அந்த இதுங்கண்ணா ஒன்றும் ரீசன்.
சரி சரிங்க. பாஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் குறைச்சி கொடுக்கலாங்க. அது வந்து எப்படி கேட்குறாங்க அவங்கள பொறுத்துங்க.
ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி பண்ணலாம். ஆ, கட்டுப்படி ஆச்சுன்னா கன்ஃபார்மாக கொடுத்துடலாம்.
அது எப்படி கேட்குறாங்க அவங்க பொறுத்துங்க. என்னங்கண்ணா?
கட்டுப்படியாக ரேட்டாக இருந்தால் கன்ஃபார்மாக கொடுத்துடலாம்.
ஆ கட்டுப்பட. ஏன்னா இது விலை நிர்ணயம் இல்லைங்களா? எல்லாம் வந்து ஒரு ஆசைக்கு விலை நிர்ணயம் இல்லை. நம்ம இடத்துல இருந்து ஒரு ப்ராஃபிட் கிடைச்சா கொடுக்க வேண்டியதாங்க.
சரி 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 ஓகேங்க.
சரிங்கண்ணா.
அடுத்து பழைய
அதாங்க வாங்க நம்ம பழைய டைப் கோபால் கிடையாது பிடிச்சோ கோபால்.
பழைய ஒரு கொம்பு.
அண்ணா நான் பார்த்து நான் பார்த்து இல்லை அதை பிடிச்சிட்டோம்.
இது என்ன திருவம்பலம் சேருங்களா?
அண்ணா இது மாதிரி தான் மான் கொம்புங்க, திருவம்பு, பழைய பழைய கோட்டை வர்க்க ஒரிஜினல் வர்க்க இருக்குதுங்கண்ணா.
பழைய ஓட்டம் ஒரிஜினல் இருக்கும்.
ஈத்து வந்து பதிமூணு ஈத்து சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. பதிமூணு ஈத்து கிடையாது கண்ணுங்க.
பதிமூணு இது இறங்கி இருக்குங்களா?
கண்ணு கிடையாது கண்ணு. இப்பயும் நேரம் ரெண்டு லிட்டர் பால் வருதுங்க
ரெண்டரை லிட்டர் கொடுக்குது. கொம்பை பா இளங்கன்லையே கொம்பை பார்த்தா இப்போ இதுக்கு வயசு எத்தனை இன்ச்சு இருக்கு?
இளங்கண்ணில். ஆமாம், இப்போ இல்லை இப்போ வராதுங்க. இளங்கண்ணா ரெண்டு லிட்டர் பாலுங்க. அதான் பதிமூணு ஈத்துங்க. வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு பதினாறு பதினேழு வருஷம் இருக்குங்க.
பதினாறு பதினேழு இருக்கும்.
பதினாறு பதினேழு வருஷம் இருக்குங்க.
சரி சரிங்க. ஆ, என்ன ரேட் வருதுங்க ஜி?
ம். ஆனால் அது ரேட்டு கொண்டாடலைங்க. நம்ம மாட்டுங்க, நம்ம கட்டுத்தர மாடுங்க.
கட்டுத்தர மாடு ஷோ கோசரம் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க. சரி, நம்மளுது வருது சிவகோசரம் கொண்டாந்தாங்க. இப்போ எல்லாம் கொஞ்சம் வறட்சினால மாடு நல்லா என்ன பச்சை காலத்தை பார்த்து நல்லா இருக்குங்க.
ஆ
இப்போ வறட்சிங்க, அதனால பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் இழைச்சாப்புல இருக்குங்க.
சரி சரி. மாடு கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்கு.
அது புதால் யாரும் விடாதுங்க.
புது ஆள் பக்கத்துலேயே நெருங்கிடக்கூடாது.
புதால் நம்மகிட்டே அது கொஞ்சம் நம்ம நம்ம ஆளுக்கு தான் பிடிச்சிருக்காங்க. அது நம்மளே அது கிட்ட விடாதுங்க.
சரி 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 ஓகே.
அது நம்மளே ஷோக்கோசரம் வச்சுட்டு நம்மளே கிட்ட விடாதுங்க.
அடுத்துங்க.
அடுத்ததுங்க
அடுத்து மயிலை. இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து ம மயிலம் தலைச்ச ரெண்டு பல்லுங்கண்ணா.
தலைச்சங்கடாரி ரெண்டு பல்லு.
ஆமாங்கண்ணா. கண்ணு போட்டு இன்னொரு ஆறு நாள் ஆகுதுங்கண்ணா.
ஆ, இப்போ ஆறு நாள்.
ஆனால் கறவை நேரம் ரெண்டு லிட்டர் பால் கண்ணு போகும்.
கறவை ரெண்டு லிட்டர் நேரம்.
ஆமாங்க. கறந்து பார்த்து இன்னைக்கு தான் காலையில் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தேங்க.
சரி சரி. விலை முடிஞ்சுங்களா?
காலையில் கறந்து பார்த்தாங்க, சாயந்தரம் வந்து கறந்து பார்த்து பிடிச்சிக்கிறேன்ட்டாங்க.
சரி சரிங்க.
ஐம்பதாயிரம் ரூபாங்க.
ரொம்ப கண்ணு காலை கண்ணுங்களா?
கண்ணு காலை கண்ணு அங்கே இருக்குங்கண்ணா.
அங்கே படுத்துட்டு இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகேங்க.
சரிங்க.
விலை முடிஞ்ச மாடு.
ஆமாங்க.
அடுத்து அப்படியே அந்தல பார்த்தோம்னா
இது மூணா நீத்து மயில மாடு.
மூணா நீத்து மயிலை மாடு. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமாங்க. அண்ணா இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆமாங்க.
ஈத்துங்க மூணா நீத்து.
ஈத்து மூணா நீத்துங்க.
வயிற்றுல கண்ணு இருக்குங்களா?
இல்லைங்க, கண்ணு தாங்க படுத்துருங்க.
கண்ணு படுத்துட்டு இருக்கிற கண்ணு. கா காளை கண்ணுங்களா கிடாரியா?
ஆ கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுதுங்க. காலை கண்ணுங்க.
காளை கண்ணு. பால் எத்தனை இன்ச்சு கொடுக்குது?
ஆனால் பால் நேரம் மூணு மூணு லிட்டர் நம்ம வீட்டிலே கறந்த வீட்டிலே இதாச்சு கறந்த மாதிரி தாங்க.
சரி சரிங்க.
இன்னைக்கு காலையில் வந்து காலையில கொஞ்சம் தீனி தண்ணி எடுக்காம பால் மடி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
ஆ, இடம் மாத்தினதுக்கு எல்லாம் நாள் ஆகும்.
அதனால அப்படி பார்க்க உங்களுக்கு ஒன்றும் தீனியே எடுக்கலைங்க. புதா இருக்க தீனியே எடுக்கலைங்க.
சரி சரிங்க.
அதனால அப்படி இருக்குங்க. மாடு நல்லா வெயிட்டான மாடுங்க.
இது என்ன விலை வருதுங்க?
ஐம்பது ரூபா சொன்னாங்கண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆமாங்க.
சரி ஓகேங்க.
ம் இப்போதாங்க வாங்க அப்படியே.
அடுத்து இந்த கண்ணுங்க
அண்ணா இது பதிமூணு ரூபாய்க்கு கொடுத்தேங்கண்ணா.
பதிமூணு ரூபாய்க்கு விலை முடிஞ்ச கண்ணு.
வேலை முடிஞ்சிருச்சுங்க.
கெடாரிங்களா?
கிடையாது கண்ணு. சின்ன பட்ஜெட்டில் வேணும் வேணுங்கிறாங்கன்னா சின்ன பட்ஜெட் இல்லைங்கண்ணா.
எத்தனை நாள் எத்தனை மாதம் இருக்குங்க?
அண்ணா இதுக்கு ஒரு ஒம்பது மாதம் இருக்குங்கண்ணா.
ஒம்பது மாசமான கண்ணு பதிமூணு ரூபாய்க்கு விலை முடிச்சாச்சு.
ஆ முடிச்சாச்சுங்கண்ணா.
சரி ஓகேங்க ஜி. அடுத்து இது என்ன பில் ஒரு வருஷமான பிள்ளை கண்ணு, கெடாரி கண்ணு.
அடுத்து பிள்ளை கண்ணு ஒரு வருஷம் ஆச்சுங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
இருபத்தொரு ரூபா சொன்னேங்கண்ணா.
இருபத்தி ஒன்று.
ஆமாங்க.
சுழி சுத்தம்
அதெல்லாம் குற்றம் சொல்லி சுத்தம்னு இருக்காதுங்க.
எதுவும் இல்லை.
நம்மளை ஏன்னா நம்மளை வந்து எப்பயுமே பெரும்பாலும் வந்து அட்வான்ஸாக நேரில் வர மாட்டாங்க. கொண்டு போய் இறக்குனாங்க அப்புறம் தான் நம்ம ஃபுல் அமௌண்ட்டு வாங்குவாங்க.
சரி சரி
ஏன்னா சப்போஸ் சுழியில தப்பு இருந்து ஏதாவது குற்றம் தான் ரிட்டர்ன் அனுப்பிச்சுட்டா வாடகை காசு நமக்கு தான் நட்டங்க.
சரி சரி
அதனால வந்து நம்மகிட்ட எப்பயுமே குற்றம் தப்பு இருக்காதுங்க.
சரி ஓகேங்க ஜி.
சரிங்கண்ணா.
இது ரேட்டுங்க?
ஆனால் ரேட் இருபத்தொரு ரூபாங்க.
இருபத்தி ஒன்று.
ஆமாங்க.
சரி ஓகேங்க.
ம்.
இந்த மாடுங்க ஜி?
ஆனால் இந்த மாடு நாலா நீத்துங்க.
நாலாம் நீத்து.
ம். மா கண்ணு மாடுங்க.
செனைங்களா இல்லை கண்ணு மாடுங்களா? கண்ணு மாடு. கண்ணுங்க
அந்த கண்ணு அது படுத்துருங்க. எல்லாம் ஃபுல்லாக அந்த கண்ணெல்லாம் அந்த ரோவில் படுத்துருக்குங்க.
கண்ணு பூராமே உள்ள உள்ள படுத்துக்கிட்டு இருக்கா?
ஆமாங்க. ஏன்னா அதில் வெயில தாங்காதுங்க.
சரி சரிங்க.
ம்.
இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்குதுங்க?
ஆனால் நேரம் ரெண்டு லிட்டருங்கண்ணா.
நேரம் ரெண்டு லிட்ரு கண்ணுக்கு போக.
ஆமாங்க. கண்ணு போ
இது வந்து என்ன விலை வருங்க?
அறுபத்தொரு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
அறுபத்தி ஒன்று.
பெருங்குட்டு மாடுங்க.
பெருங்கூட்டு மாடு
ஆமாங்க. நான் எல்லாத்தையும் பெருங்குட்டு மாடுன்னு சொல்ல முடியாதுங்க. நம்ம இருக்கிறது பெருங்குட்டு மாடுங்க.
இது அறுபத்தி ஒன்று சொல்றீங்க.
ஆமாங்க.
ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
நான் வந்தால் கேட்கறது நம்ம ப்ராஃபிட் எவ்வளோ நமக்கு ஏதோ ப்ராஃபிட் பத்து மணி வர செலவு போக ஏதோ வரதா கொடுத்துடலாங்கண்ணா.
சரி ஓகே.
சரிங்கண்ணா.
ஜி இந்த மாடுங்க?
அண்ணா இது வந்து மூணா நேத்துங்கண்ணா.
மூணா நீத்து, நாலு மாதம் செனை.
நாலு மாதம் சனை. ஆமாங்க.
என்ன சேர்த்துனதுங்க?
அண்ணா மயில காலைக்கு தாங்கண்ணா சொன்னாங்கன்னா நம்மகிட்ட மயிலக்காலை சேர்த்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மயிலக்காலை.
நம்மளும் வாங்குறதாங்க. நான் காலைக்கு சேர்த்துருக்காங்க.
சரி சரி.
அது வேணா தருங்க மயில காலைக்கு.
இது வந்து பல் எத்தனை பல் போட்டிருக்குங்க?
அண்ணா பல்லு கடப்பல்லுங்கண்ணா முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்க. நாலு மாசம்னு.
ஓ, விலை முடிஞ்சுங்களா?
அதனால நல்லா கொஞ்சம் விலை முடிச்சு ஓரமாக கட்டியாச்சுங்க.
அப்படிங்களா? இது பால் அளவுல எத்தனை இன்ச்சு கொடுத்தது?
ஆமாங்க. அண்ணா நேரம் ரெண்டு லிட்டர் பாலுங்கண்ணா. அன்னைக்கு தேவையில்ல.
நேரம் ரெண்டு லிட்டர் பால்.
ம்.
எந்த ஏரியாவுக்கு வாங்கியிருக்காங்க?
அண்ணா இது வாங்கியிருக்க வந்து பழனி சைடுங்கண்ணா.
பழனி சைடு வாங்கியிருக்காங்க.
ஆமாங்க.
சரி ஓகேங்க ஜி.
ம்.
அப்படியே விட்டுருங்க. அது அது ஆள் பிடிச்சோம்னா தான் அது ஒரு இதே சேட்டையை பண்ண விட்டுட்டோம்னா அது பாட்டு ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கு. முப்பத்தி எட்டுக்கு முடிச்சிருக்காங்க. அப்படியே அந்தல பார்த்தோம்னா என்ன கடை தலைச்சங்கடாரிங்களா இல்லை
இல்லை பல் போடலைங்க. அது பிள்ளை மாட்டு கண்ணு.
பிள்ளை மாட்டுக்கண்ணு?
ம் போன நேற்றுக்குண்ணு.
இது என்ன நெத்தி பிள்ளையில சேராது?
இல்லைங்க, க original மயிலைங்க.
My மயிலை பிள்ளை மாட்டு கண்ணு நீங்களா?
ஆமாங்க. அந்த பிள்ளை மாட்டு கண்ணு.
ஓ, அந்த பிள்ளையோட கண்ணுங்களா?
நம்ம பிள்ளை மாடு கடுத்துற மாடு கா பார்த்தோம் இல்லைங்க.
ஆமாம்மா.
அந்த கடுத்துற மாட்டத்தோட கண்ணுங்க.
பதிமூணு இறங்கின மாடு அதோட கண்ணு.
ஆமாங்க. பதினோராயிரத்தாவது கண்ணுங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் அது எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டேங்கண்ணா.
எழுபத்தஞ்சுக்கு விலை முடிஞ்சுது.
ஆமாங்க.
சரி சரிங்க. இது எத்தனை ரெண்டு வருஷம் ஆச்சுங்களா?
ஆனால் ரெண்டு வருஷம் பதினோராயிரத்து கண்ணுங்க. ரெண்டாவது ரெண்டு வருஷம் ஆகுதுங்க.
ரெண்டு வருஷம் ஆகுது. இன்னும் பல் போடல.
ஆமாங்க. என்ன பல் போடலைங்க.
பழம் விட்டுருச்சுங்களா?
என்னங்கண்ணா? அண்ணா என்ன கொஞ்சம் பெருவிட்டா விட்டுன்னு விட்டுருக்கோங்கண்ணா.
பழம் விட்டுருச்சா? இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டுன்ட்டு.
ஆமாங்க.
சரி சரி.
கொஞ்சம் எல்லாம் குரங்காட்டு மேவு கம்மியாகனால கொஞ்சம் இழைச்சி போச்சுங்க.
ஆ
ஆனால் கொஞ்சம் பெருவிட்டா விட்டுன்னு விட்டுருக்குதுங்க. அது கேட்டாங்க, அவங்க ரொம்ப விரும்பினார், ரொம்ப பழனிக்காய்ங்க ரெண்டு வேணும்னாங்க. நமக்கு தெரிஞ்சது சரி ரெண்டு கொடுத்துட்டேங்கண்ணா.
சரி சரி ஓகேங்க ஜி.
சரிங்கண்ணா.
அவ்வளோதான் இன்னைக்கு மாடுகளோட வரத்து.
ஆமாம், நம்மளுக்கு ஒரு முப்பது மார்க்கு பக்கம் கொடுத்துருக்குங்கண்ணா.
கொடுத்தெல்லாம் ஏற்றிட்டு போனாங்க. மீதி ஒரு முப்பது இருக்கு, நம்ம அதை தான் பார்த்துருக்கோங்கண்ணா.
சரி சரி.
சரிங்கண்ணா.
இந்த மாதிரி மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆனால் நம்மகிட்ட எப்பயுமே சின்ன வள மாடு தாங்கண்ணா இருக்கும். பெருவள மாடு எப்பயுமே மேக்ஸிமம் இருக்காதுங்க. இந்த தேர்காட்டுக்கோசரம் எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் மினிமம் எப்படி சொல்றது எல்லாம் ஆவரேஜாக கொண்டாந்துருக்குங்கண்ணா. ஏன்னா சின்ன வள மாடு தான் விற்குன்னு சொல்ல முடியாது, பெரிய வள மாடு தான் விற்குன்னு சொல்ல ஆவரேஜ் கொண்டாந்து.
சரி சரி. அதனால ஆவரேஜாக வந்து
உங்களுக்கு எப்போ வேணாலும் சின்ன வள மாடு வேணாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். Dheeran cattle farm, Karur, seven double three nine zero six double two five டூங்கண்ணா.
ம் Five two.
ஆமாங்க
இது போக வந்து கைவசம் எத்தனை மாடுகள் எப்பவுமே இருக்கும்?
அண்ணா. நம்மகிட்ட மேக்ஸிமம் மாடு இருக்காதுங்கண்ணா. எப்பயுமே ஒரு மூணு ரெண்டு மாடு மூணு மாடு ஏன்னா வர வர நம்ம கொடுத்துருவாங்கண்ணா.
வர வர அப்படியே போயிட்டே இருக்கும்.
நம்மளை வச்சு நிப்பாட்டுற யாரும் இல்லைங்க. வேணா சொன்னா வாங்கி கொடுப்பாங்க.
சரி சரி, வாங்கி கொடுப்பீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே ஜி, ரொம்ப நன்றி.
சரிங்க, நன்றிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.